அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வெள்ளிமலைக்கு போக போகிறோம். வெள்ளிமலை போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா சைடில் பார்த்திங்கன்னா பாக்கு தோப்பாக நிறைய இருந்துச்சு. பாக்கு அதிகமாக அங்கே சாகுபடி செஞ்சிட்ருக்காங்க. அதே மாதிரி குச்சி கிழங்கும் அதிகமாக அங்கே சாகுபடி செஞ்சிட்ருக்காங்க. ரொம்ப அற்புதமாக அழகாக இருக்கும். அங்கே ஒவ்வொரு இடத்துல இருந்து அந்த பயிரிடுறத அழகாக பார்த்தாவே ஒரே நேர்கோட்டில் அந்த பாக்கு கன்று நட்டுருக்கிறத பார்க்கலாம். நீ கண் கூட ரொம்ப அற்புதமாக அழகாகவும் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெள்ளிமலைங்கிற ஒரு ஊருக்கு வந்து பஸ் ஸ்டாப் நிற்கிது. டீ குடிக்கிறதுக்காக நிற்கிறாங்க. அடுத்து கருமந்துறையும் இருக்குது, அதை போயிட்டு கொஞ்சம் காமிக்கிறேன் பாருங்கள்.
அடுத்து பார்த்திங்கன்னா ஈச்சங்காடு போகிற வழியில் பெரியார் அருவின்னு சொல்லி ஒரு அருவி இருக்குது. ரோட்டு பிளேஸ்லேயே இருக்குது. ரோட்டை விட்டு இறங்குனாவே அந்த அருவி தான் அழகாக சூப்பராக இருக்கும். சின்ன அருவியாக இருந்தாலும் பார்க்க சுத்தபத்தமாக நீட்டாகவும் இருக்குது. பராமரிப்பு பண்ணி பண்ணி சூப்பராக சுத்தமாக வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர்.